சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வேற்போம் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு முதல் ராசி நிலராசி, நெருப்பு ராசி என்று அழைக்கப்படும் சரராசி மேஷராசி. இந்த ராசியில்தான் காலபுருஷனுக்கு அந்த ஐந்து கூடிய சூரிய பகவான் அதி உச்சம் அடையும் நெருப்பு ராசியாகவும், செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் அதிகாரம் செலுத்தும் ஆளுமை பெற்றவராகவும் இருக்கின்றார். இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அரசியலில் சாதாரண சக்கரவர்த்தியாகவும், சாகச வல்லவராகவும், திரைப்படத்துறையில் வளவரும் நல்லவராகவும், மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராகவும், பெரும்பாலும் ஸ்திரச்சத்து யோகை மண்மனை யோகத்தை கோடான கோடி ஏக்கர்ஸ்களை வாங்கி குவிக்கும் வல்லமை யோகம் பெற்று மண்மனைகளை வாங்கி குவிப்பதில் வல்லமையுள்ளவராயிருக்கின்றார்கள் இந்த மேசராசி உத்த மகா மேதாவிகள் என்றே கூறலாம். உங்கள் ராசியில்தான் தரணி கட்டி ஆளும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திரமும், மன்னவன் புகழ் போற்றும் ராஜாங்க பதவியேறும் கிருத்திகை நட்சத்திரமும், மருத்துவத்தில் கொடிகட்டி பறக்கும் அஸ்வினி நட்சத்திரமும் பிறந்த வண்ணம் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் இந்த சமூகத்திற்கு அக்கறை கொண்டவர்களாக, இந்த சமூகத்திற்கு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்து அனைவரையும் ஆதரிக்கும் வல்லமை பெற்றவர்களாகவும் பெரும்பாலும் இந்த மேசராசியில் பிறந்தவர்கள் அப்பன் முருகப்பெருமானின் திருக்கரத்தினால் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இன்னும் தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை அமையப்போகிறது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக இருப்பவர்தான் பெரும் தனக்காரன் குரு பகவான் பிரகஸ்பதி. அவர் பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய காரகத்துக்கும் காரணமாகின்றார். அப்படிப்பட்டவர் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான சகுத்த கேந்திரமான காலபுருஷனுக்கு நான்காம் இடமான கடகராசியை அக்டோபர் எட்டாம் தேதி இன்னும் தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்தில் அதிசார குருவினால் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தில் அதி உச்சம் அடைகின்றார். அப்படி ராஜ யோகாதிபதியாகிய மகாலட்சுமி ஸ்தானமான ஒன்பதுக்குரிய பாக்கியாதிபதி அதி உச்சம் பெற்று எட்டாம் வீட்டை பார்ப்பதால் எட்டாம் வீடு இந்த மேசராசிக்கு மிகப்பெரிய பணபரப்பு திரவுகோள் ரகசியங்களை உடைய ராசியும், மிகப்பெரிய வல்லமை பெற்ற பொன்னாபரண யோகத்தையும் மண்ணாபரண யோகத்தையும் திக்குமுக்காட செய்யும் கொடுக்கும் யோகமும் இந்த ராசிக்கு கொடுக்கும். அந்த வகையில் இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது எதிர்பாராத உயில் வருமானமும் லாட்ரி வருமானமும் புதையல் வருமானமும் இந்த காலகட்டங்களில் இந்த அக்டோபர் எட்டிலிருந்து டிசம்பர் இருபத்தி நாலுக்குள் இந்த மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
லாட்ரி வருமானத்தில் பணம் கிடைக்கும், புதையல் வருமானமும் கிடைக்கும். ஏற்கனவே வாங்கி போன சொத்து சுகம் எல்லாம் லட்சங்களில் வாங்கி போட்டதெல்லாம் கோடிகளில் மாறக்கூடிய பெரும் தனக்கார யோகத்தை இந்த மேசராசியில் பிறந்தவங்க அள்ளி குவிக்க போறாங்க. அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று சொல்லும் அளவுக்கு முருகப்பெருமானின் திருக்கரமும் அருள்கரமும் இவர்களுக்கு அளவுக்கு அதிகமாக உண்டு. அவருடைய விசேஷ தனப்பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கும் பொழுது தொழில் ஏற்கனவே தொழில் வளர்ச்சி இல்லாதவர்கள் இந்த கால தொழிலை தொடங்கினால் அது ஆயிரம் மடங்கு வளரக்கூடிய நேரமும், மண்மனையினால் சிரச்சொத்தி யோகத்தினால் ரவ யோகமும் வாகனங்களில் யோகமும் இந்த சனி குரு பகவான் இவர்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சிலருக்கு அரசாங்க வேலையில் ஏற்கனவே முயற்சி செய்கிற இந்த காலங்களில் அரசாங்கத்தில் சைன் பண்ணக்கூடிய நேரமும் கிடைக்கும். மேலும் அரசாங்கத்தில் பதவி இருக்கிறதுக்கு மிகவும் அடுத்த ஸ்தானமான பதவி ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். பத்தில் உள்ள பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால் அரசியல்வாதிகளுக்கும் பதவியோகமும் பணக்கார யோகமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். தொழிலில் இருப்பவர்களுக்கு வெளி மாநிலங்களில் சென்று நிறுவக்கூடிய அளவுக்கு அவருக்கு பெரும் பணம் கிடைக்கக்கூடிய நேரம் ஏற்படும். அவருடைய ஒன்பதாவது விசேஷ பார்வை உச்சக்குருவாகிய இந்த உச்சக்குரு ஒன்பதுக்குரியவன் பன்னிரெண்டில் உள்ள சனியை பார்ப்பதனால் இந்த சனி பகவானும் உங்களுக்கு திக்குமுக்காட செயலுக்கும் யாரும் எதிர்பாராத பெரும் தனவரவை கொடுப்ப ஆயத்தமாகிவிட்டார் இந்த சனீஸ்வர பகவானும். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு ஒளிமானமான எதிர்காலம் தரும் யோகஸ்தானம் என்று அழைக்கப்படும் குபேர துல்லிய ராஜயோகம் பெற்ற ராகு பகவான் ஒன்பதாயிரத்தை கொண்டு அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவராய் இருக்கின்றார். ஆக மொத்தத்தில் இந்த அதிசார குருப்பெயர்ச்சி மற்ற ராசிகளை காட்டிலும் இந்த மேஷ ராசிக்கு மிக பெரும் மெகா தனயோகத்தையும் திக்குமுக்காடச் செய்யும் அளவுக்கு இவர்களுக்கு நிதர்சனமாய் சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகத்தையும் எனும் எண்பத்தி நாலு நாட்களில் கொடுப்பதே நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடப்பதற்கு இவர்கள் இனிமேல் பன்னிரண்டு வருடம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாமாங்கம் காத்திருக்க வேண்டும் சகோதர சகோதரிகளே. அந்த வகையில் ராஜயோக தனபருவம் பணபருவம் பொருள் பருவம் குபேர தனக்கார யோகமும் பெற்று ஆளுயர மாலைக்கு சுந்தரக்காரராக இருக்கும் அரசியல் நிசமான அமைச்சர் யோகமும் பெறக்கூடிய நேரங்களையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு தர ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் வல்லமை யோகம் பெற்ற இந்த மேச ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் மிக பெரும் ராஜாவாக வருவதே நிதர்சனமான உண்மை. இந்த காலகட்டங்களில் தான் உங்கள் வாழ்க்கைக்கு திருப்புமுனையின் மாதமாக, மிகப்பெரிய எழுச்சியின் மாதமாக, மிகப்பெரிய வளர்ச்சியின் மாதமாக வந்து இந்த எண்பத்தி நாலு நாட்களுக்கு அதிசார குரு உங்களுக்கு ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரரை ஆக்கப் போகின்றது. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் பழனி எனப்பன் தண்டாயுதபாணி ஆலயம் சென்று ஒரு வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானை இவர்களை மனதார துதித்து அங்குள்ள முருகப்பெருமான் நேருக்கு நேராக வழிபட்டு கந்தர் அலங்காரம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிபர் பாட்டாக பாடி வரும் பொழுது முருகப்பெருமான் இவருக்கு வல்லமை யோகம், மிகப்பெரிய சாதனை யோகம், தன்னம்பிக்கை யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய ராஜயோகத்திற்கு கொண்டு செல்வார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா என்று அருமுகடல் அப்பன் முருகப்பெருமான் திருக்கரம் பெற்ற நீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த எண்பத்தி நாலு அதிசார குருபெற்று ஆளுயர மாலை யோகத்தை பெற்று குபேர துல்லிய ராஜயோகத்தை பெற்று செய்கின்ற தொழிலை விருத்தி பெற்று திக்கு முக்காட செலவு பணக்கார யோகத்தை பெற்று மிகப்பெரிய கோடீஸ்வர தன யோகத்தை இந்த மேசராசிக்காரர்களை பெறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.